ருக்மணி அம்மாவுக்கு இந்த வீடு சொந்தமாகுமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அந்த தருணம் சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னடா இன்னுமா இதுக்கான முடிவு வரவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கான முடிவு சீக்கிரமாகவே வரணும் அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கான எபிசோட் மட்டும் இல்லை, இந்த வார எபிசோட் ஃபுல்லாமே அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆக போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வர எபிசோட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ஷனாக பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கான எபிசோட் எந்த மாதிரி போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா தனம் இன்னைக்காவது வாயை திறந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க. அந்த தருணம் இன்னைக்கு வந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சொர்ணவதி ருக்மணி அம்மாட்ட கேட்குறாங்க, அப்போது நீங்கள் சுயமாக சம்பாரிச்சு கட்டின வீடு இல்லையா அண்ணி அப்படின்னு சொல்லி நக்கலாவே இன்னைக்கு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே உங்கள் மருமக சம்பாத்தியத்தில் கட்டிட்டு இப்போ வாய்ஸ் அவுடால் தான் பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொர்ணவதி ருக்மணி அம்மாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, யார் தோக்குறாங்களோ ஜெயிக்கிறவங்க காலில் விழுகணும்னு சொன்னீங்கல்ல, அப்போ இன்னைக்கு நீங்கள் இந்த வீடு உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்போ வெறும் வாய்ஸ் அவுடால்னு நிரூபிச்சிட்டீங்க, அப்போ என் காலில் விழுந்து நீங்கள் இப்போ கேளுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ருக்மணி அம்மாவுக்கு ரொம்பவே சங்கடமாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். அம்மா சொர்ணம் சொல்கிறதும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொர்ணவதி காலில் விழுக போகிறாங்க. மட்டும் இல்லாமல் சொர்ணவதி என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க உங்கள் மருமகளான தன சம்பாத்தியத்தில் கட்டின வீடு தானே அண்ணி, அப்போ சட்டப்படி அவங்க வீட்டுக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தன சொத்து தான், தன சம்பாத்தியம் தான் அப்படின்னு சொர்ணவதி சொன்னதுமே அப்புறம்தான் அவங்களுக்கான வார்த்தையே வந்துச்சுன்னு சொல்லலாம். தனத்துக்கு தருணத்துல தான் தனம் வாயை திறந்து பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்ன பேசுனாங்கன்னா, இது என்னோட சம்பாத்தியம், என்னோட சம்பாத்தியத்தில் முழுக்க இந்த வீடு கட்டினது அப்படின்றது உண்மைன்னா, இது என்னோட சுய சம்பாத்தியத்தை நான் யாருக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரும் குறுக்கிட்டு பேசுறதுக்கு இவங்களுக்கு தான் கொடுக்கணும், எனக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அது இவங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக பேசிடுறாங்க. வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனாலுமே பத்திரத்தை எடுத்துட்டு வந்து சொர்ணவதிட்ட நீட்டுறாங்க. இந்த வீட்டு பத்திரம், இந்த வீடு வந்து யார் பேர்ல இருக்குன்னா என் பேர்லயும் அது மட்டும் இல்லாம ருக்மணி அம்மா பேர்லயும் தான் சேர்ந்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த வீடு ருக்மணி அம்மாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்ட சொர்ணவதி ஏற்கனவே பிளான் பண்ணியிருப்பாங்க போல, தனம் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க போல. அதனால தனம் பேசின பேச்சுக்கு அவங்க பக்கமே அந்த பேச்சை திருப்பி விடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த தருணத்துல தான் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ நீ இருக்கலாம், ஆனா வாசுகி அம்மாவும் உன்னோட வீட்டுக்காரன கதிரேசனும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லி சொர்ணவதி சொல்றாங்க. இந்த தருணத்தை இந்த வார்த்தையை கேட்ட வாசி அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சுன்னு சொல்லலாம். வாசுகி கேரக்டர்லாம் யார் தான் செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்பவே ரூடா இருக்காங்கன்றதை விட ரொம்பவே கேவலமா நடந்துக்கிற கேரக்டராகவும் இருக்காங்கன்னே சொல்லலாம். சொர்ணவதி வாசுகியும் மற்றும் கதிரேசனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படின்னு சொன்னோனையும் தனத்தினால முடியல, அதனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த தருணத்துல தான் வாசியம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்ன தனம் இப்படி பேசிட்ட, என்னம்மா உனக்காக தான் இப்போ எல்லாமே பேசிட்டு இருக்கேன், உன்னோட சம்பாத்தியம் உனக்கு தான் சொந்தமாகணும், உன்னோட நல்லதுக்காக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
வேணும்னா சொல்லு, நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போயிடும், எங்களை இவ்வளோ தூரம் அவமானப்படுத்துறதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தியா, வர வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாவம் தனம் வாசுகி அம்மா செய்கிறதெல்லாம் தப்பு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கேவலமான கேரக்டர்னு கூட புரிஞ்சுக்காம தனம் அப்பவும் தன்னோட அத்தை அப்படின்ற ஒரு நினைப்போடையே விட்டு கொடுக்காம வேற வழியும் இல்லாமல் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. கஷ்டமும் படுறாங்க, அளவும் செய்கிறாங்கன்னு சொல்லலாம். உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அது ஏன்னா ருக்மணி அம்மாவும் அவங்களுக்கு முக்கியமானவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வாசியம்மா மற்றும் கதிரேசன் இவங்களும் முக்கியம். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் முக்கியம்னு நம்ம நினைக்கிற இடத்துல யார் பக்கம் பேசுறதுன்னு தெரியாமல் உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்க சமயத்துல தான் ருக்மணி அம்மா அழுகாத தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு உனக்கே சொந்தம்தான், நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா கிளம்ப போகிறாங்க. எல்லாம் பார்த்த சொன்னவதி என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அந்த வீடு யாருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்க, அப்புறம் வந்து நான் மன்னிப்பு கேட்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த தருணத்துல தான் ருக்மணி அம்மா தனம் கஷ்டப்படுறத பார்க்க முடியாமல் என்ன செய்கிறாங்கன்னா, நான் கிளம்பி போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிற சமயத்துல தான் இப்போதான் வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காரு கதிரேசன் அப்படின்னே சொல்லலாம். கிளம்பும் போது தான் ருக்மணி அம்மாவை நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லும்போது ருக்மணி அம்மாவும் நிற்கிறாங்க. அந்த தருணத்துல தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடு உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, ஏன் எங்கள் அம்மாவுக்கே உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இதை கேட்ட வாசுகி அம்மா ரொம்பவே சாக்காகி நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசுகி அம்மா கதிரேசன் சொல்கிறதை காதிலே வாங்கிக்காத மாதிரியே ருக்மணி அம்மாட்ட என்ன பேசுகிறாங்கன்னா, கதிரேசன் எல்லாமே இன்னைக்கு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுதானா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிற சமயத்துல தான் வாசிகம்மா ருக்மணி அம்மாட்ட என்ன பேசுகிறாங்கன்னா, நேரடியாக பேசாமல் ஜாடையாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு எத்தனை சொன்னாலும் உரைக்காது போல, ஒரு இடத்துல நிற்காதீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாடையாக பேசுகிறாங்க. இதில் சுய சம்பாத்தியமே இல்லாத வீட்டில் யார் வந்து உறவு கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு ஜாடையாக பேசுகிறாங்க. இப்போ வரைக்கும் அமைதியாக இருந்த சத்ரியன் வாசியம்மா தன்னோட அம்மாவை இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு சத்ரியன். ரோசப்பட்டு என்ன சொல்கிறாருன்னா, இது யாரை நீங்கள் ஜாடையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எங்கள் வீடு, எங்களுக்கு சொந்தமான வீடு அப்படின்னு சத்ரியன் சொல்கிறாங்க. வீடை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும், யார்கிட்ட பேசி எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தனத்திட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்ரியன் போகிறாங்க. ஏய் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தா இது தன சம்பாத்தியத்தில் கட்டின வீடு, அதனால அவங்களுக்கு உரிமை இருக்க தான் செய்யும், அதனால அப்படி அவங்க பேச தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொல்கிறாங்க. இவங்க இவ்வளோலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்ரியன் ரோசப்படுறான். ருக்மணி அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாடா அப்படிதான் பேசுவாங்க, ஏன்னா உன்னோட அண்ணன் கணேசமூர்த்தி இருந்த வரைக்கும் என்னை தலகுனியா நிற்க வச்சது கிடையாது, இது நாள் வரைக்கும் என்னை தூக்கி தான் நிப்பாட்டி வச்சிருக்கான். அவன் எப்போ இறந்து போனானோ அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பார்க்கறது நீ, ஆனால் நீ என்னடானா உன் ரோசத்தை இதில் காமிச்சிட்டு இருக்க, படிப்பில் காமிக்காம.
வச்சிருக்க அரியரை கிளியர் பண்ணிட்டு நீ உன்னோட ரோசத்தை அங்கே காமிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ருக்மணி அம்மா சத்யன்ட்ட கேட்குறது கரெக்ட் தான். ஏன்னா முழுக்க முழுக்க தனம் சம்பாத்தியத்தில் கட்டின வீடு அப்படிங்கும்போது இவன் எப்படி தனக்கு சொந்தமானது மாதிரி பேசலாம்? அது மட்டும் இல்லாமல் சத்யன் இவ்வளோ நாள் என்ன செஞ்சிருக்கான்னா தன்னோட அண்ணனவே கொலை பண்ணிட்டு ருக்மணி அம்மாவுக்கு துரோகம் செஞ்சு தான் அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ருக்மணி அம்மாவை அசிங்கப்படுத்தினா இவனுக்கு எப்படி கோவம் வரும்? கண்டிப்பாக வரவே வராதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவனோட எண்ணம் வந்து முழுக்க முழுக்க தப்பானதாகவே மட்டுமே இருக்கும். இனி வர எபிசோட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்துடலாமா? ராதிகா பாவம் அப்படின்னு சொல்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவளும் வாசுகி அம்மா இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு துணையாக இருந்தவ தான். ஆனால் அந்த அம்மாவுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. வாசி அம்மா தன்னோட மருமகளாக தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றது நினச்சி இப்போ தான் ஃபீல் பண்ணவே தோணுது போல் அவங்களுக்கு. வர எபிசோடில் ராதிகா போய் வாசுகி அம்மாட்ட பேச போகிறாங்க. என்னத்த உங்கள் மருமக மூச்சுக்கு முந்நூறு தடவை தனத்தவே சொல்கிறீங்க, அப்போ நான் யாரு? ஆனால் நீ தான் மருமக மருமகன்னு சொல்லிட்டு என்னை எவ்வளோ தூரம் ஆசையை வளர்த்து விட்டுட்டு இப்போவும் நீங்கள் தனத்தை தான் மருமகளாக ஏற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், நீ தான் எனக்கு மருமக அப்படின்னு சொல்லி வாசுகி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனத்தை கண்டிப்பாக நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விடுவேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட ராதிகா ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இனி வர எபிசோடில் ராதிகாவும் வாசுகியும் சேர்ந்து தனத்தை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்களா, அனுப்ப மாட்டாங்களா, இந்த வீட்டிலே இருந்து எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்க போகிறாங்க தனத்துக்கு? மட்டும் இல்லாமல் இந்த வீடை விட்டு கொடுத்துட்டு ருக்மணி அம்மா போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக தனத்துக்கு யாருமே இல்லைன்ற அளவுக்கு தான் போயிடும். அப்படி தான் இனி வர எபிசோடில் இருக்க போதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ருக்மணி அம்மா தனத்தை விட்டு கொடுக்க போகிறதில்லைன்னு சொல்லலாம். மீண்டும் என்ட்ரி ஆக போகிறாங்க ருக்மணி அம்மா. அதுவும் இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்கார போகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த தருணத்துக்காக நீங்கள்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.